அல்லாஹின் புகழ்ச்சி முழங்கும் தருணம்தான் இது. உண்மையான இறை நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கையின் உண்மையான முகத்தை இன்று நாம் காண்கின்றோம். பாலஸ்தீனத்தின் மக்கள் நீண்ட நாட்களாக தாங்கிய துயரத்தையும் சோதனைகளையும் தாண்டி இன்று மீண்டும் தங்களுடைய நிலத்திற்கு திரும்புகிறார்கள். வீடுகள் இடிந்து விழுந்தாலும், தெருக்களில் சாம்பலாகிய நினைவுகள் நிறைந்திருந்தாலும், அவர்கள் மனங்களில் இருக்கும் நம்பிக்கை மட்டும் நிலைத்திருக்கிறது. அவர்கள் கண்ணீரோடு புகழ்ச்சியோடு முழங்கும் ஓர் ஒளி உலகை அதிர வைக்கிறது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்தி. அல்லாஹுவே நீதான் பெரியவன், அல்லாஹுவே நீதான் பெரியவன், உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, உனக்கே புகழ் உண்டாகட்டும் என்று கூறுகிறார்கள். இது சாதாரணமான முழக்கம் அல்ல, இது உலகிற்கு கொடுக்கும் ஒரு செய்தி. எங்கள் நிலம் எங்களுக்கே, எங்கள் இறை நம்பிக்கையை யாராலும் குலைக்க முடியாது. போர் நிறைவடைந்த பிறகு பாலஸ்தீனத்தின் மக்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலில் வாழும் பலர் கூட உண்மைகளை அறிந்து கொண்டார்கள். மேலும் உண்மையை நோக்கி அவர்கள் நகர ஆரம்பித்துள்ளார்கள். அவர்கள் உணர்ந்த ஒரு மாபெரும் உண்மைதான், இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை. சோதனைகள் மாறக்கூடியவை, இறை நம்பிக்கைகள் நிலையானது.
அவர்கள் தங்கள் இடத்தை இழந்தாலும், நாசமாக்கப்பட்ட வீடுகளை பார்த்தாலும் அவர்கள் இறைவனிடம் குற்றம் காணவில்லை. மாறாக அவர்கள் இன்னும் தங்கள் இறை நம்பிக்கையில் உறுதியாக தழைக்கிறார்கள். நாம் எங்கு சென்றாலும், எதை இழந்தாலும் எங்கள் இறைவன் எங்களுடன் இருக்கிறான் என்பதே அவர்களுடைய முழக்கமாக இருக்கிறது. இன்றைய உலகம் எல்லாவற்றையும் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் பார்க்கிறது.
ஆனால் முஸ்லிம்கள் உண்மை பொருளை இதயத்தில் தான் காண்கிறார்கள். அவர்களின் சொத்து மட்டுமே அழிக்கப்பட்டது, மாறாக அவர்களுடைய இறை நம்பிக்கையை யாராலும் அழிக்க முடியவில்லை. முஸ்லிம்களுக்கு பாடமாக பாலஸ்தீன் மக்களுடைய குரல் என்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன் மக்களைப் போலவே நாம் எல்லோரும் வாழ்க்கையிலும் சோதனைகளை எதிர்கொள்ளலாம். அது பொருளாதார சிக்கலாக இருக்கலாம், உடல் நல பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப துயரமாக இருக்கலாம். ஆனால் நாம் மறுமைக்காக வாழும் மனிதர்கள். இந்த உலக வாழ்க்கை ஒரு சிறிய இடைநிலை மட்டுமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எந்த சோதனை வந்தாலும் யா அல்லாஹ் உனக்கே புகழ் என்று புகழ்ந்து, இறைவன் நம்மை சோதிக்கிறான் என்று புரிந்து கொண்டு அவனிடமே நம்முடைய நம்பிக்கைகளை வெளிப்படுத்த வேண்டும். பாலஸ்தீனின் மக்கள் காட்டும் உறுதி அவர்களின் இறை நம்பிக்கையையும் இன்று உலக முஸ்லிம்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாகும். சோதனைகள் முடியும், ஆனால் நம்பிக்கை முடிவதில்லை. அல்லாஹும்ம லக்கல் ஹம்த், அல்லாஹும்ம லக்கல் ஹம்த், அல்லாஹும்ம லக்கல் ஹம்த். யா அல்லாஹ் உனக்கே புகழ், யா அல்லாஹ் உனக்கே புகழ், யா அல்லாஹ் உனக்கே புகழ். இன்னும் சோதனைகளை நீ கொடுத்தாலும் உன்னை நாங்கள் மறக்கப் போவதில்லை என்கின்ற ஒரு தருணமாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிறீர்கள்.
தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்க விரும்பினால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்கள் சொல்லும் கருத்துக்களை வரவேற்க உங்கள் கொமாண்டையும் நீங்கள் தெரியப்படுத்துங்கள். நன்றி.